ஹலோ Deepam Vilas, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து முருங்கைக்கீரை துவையல் அரைப்போம். இந்த துவையல் வந்து எப்பயுமே துவையலுக்கு வந்து மல்லி துவையல்னாலும் சரி, எந்த துவையல்னாலும் சரி, 7 பல்லு பூண்டு, 7 சின்ன வெங்காயம். இதில் சின்ன வெங்காயம் சின்னமாக இருக்கவும் ஒரு 2-3 எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சுருப்பேன். இதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக இல்லாட்டி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்லா இருக்காது, வளவளப்பு தன்மை கொடுக்கும். அதுக்கப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம், 2 வரமிளகா. இது தான் எப்பயுமே நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. இதான் அளவு. புளி ஒரு நெல்லிக்காய் அளவு. இது கூட துவையல் அரைக்கிறேன்னா இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு 4 பூண்டு 4 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி நார்மலாக ஒரு கட்டு மல்லி இலைக்கு வந்து இது தான் அளவு. இந்த அளவை வந்து எப்பயுமே மறக்காதீங்க. அப்போ நீ நல்லா இருக்கும் நாங்கள் செய்கிற துவையல். இப்போ வந்து இந்த முருங்கை இலையில் காம்பு, அதில் அஸ்வினி பூச்சி, அப்புறம் வெள்ளை கலர் குட்டி சிலந்தி, அந்த மாதிரி நிறைய இருக்கும். அதனால் நல்லா பார்த்து நல்லா அலசிட்டு யூஸ் பண்ணுங்கள். எப்பயும் முருங்கைக்கீரை தண்டு எடுத்தோட்டி உதறிட்டெல்லாம் செய்யாதீங்க, நல்லா அலசிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா வதக்கணும். இது முருங்கை மல்லி துவையலுக்கு வந்து மல்லியை லைட்டாக அந்த கலர் மாறாமல் வதக்கணும். ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க அந்த இலையை. இந்த துவையலை பற்றி சொல்லணுன்னா, இது என் சித்தி ஒருத்தவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வந்து சென்னையில் சமையல் கற்றுக்கிட்டவங்க, போயிட்டு கற்றுக்கிட்டவங்க, சமையல் குக்கிங் கிளாஸே போயிட்டு கற்றுக்கிட்டவங்க. அவங்க தான் ஒரு தடவை அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ அவங்க செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெசிபி கேட்டு வாங்கி நான் செஞ்சு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கழனி வைக்கிறதெல்லாம் இல்லை, இதைத்தான் மெயினாக முருங்கை இலைனாலே இதைத்தான் வைக்கிறது. அதுக்கப்புறம் தேங்காய் பூ. தேங்காய் பூ எவ்வளோன்னா நம்ம வதக்கு நோட்டி வருதுல்ல ஒரு அளவு, அதில் பங்கு தேங்காய், அதை அளவு மைண்டில் வச்சுக்கோங்க. அதை போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க தேங்காயை. தேங்காவை நல்லா வதக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நைட் அறுதி இந்த துவையல் கெட்டு போகாது.
நல்லா வதக்கிட்டு இதில் புளி நம்ம எடுத்து வச்சோம்ல, ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அதையும் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் உப்பு, டேபிள் ஸ்பூன்னா ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மாவு மாதிரியெல்லாம் அரைக்க வேணாம், லைட்டாக கொர கொரப்பாக அரைங்க. அப்போ இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரத்தம் கம்மியானவங்களுக்கு அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு சாப்பாடு. சும்மாவே எடுத்து சாப்பிடலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதுதான் பதம். ஓகே, இன்னொரு நல்ல டிஷ்ஷோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.